கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயராலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவானின் நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 18வது வசனம். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அங்கே அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். They were crucified him. இந்த நாள் பெரிய வெள்ளி என்று அழைக்கப்படுகிற ஒரு மகத்துவம் நிறைந்த சிறப்பான நாள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக தம்மை ஒப்பு கொடுத்து சிலுவை பாடுகளையும் மரணத்தையும் சுவீகரித்த ஒரு சிறப்பின் நாள். என்னுடைய பாவங்கள், நம்முடைய பாவங்கள் அவரை சிலுவையில் அறைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் என் ஆண்டவருடைய நோக்கம் இதில் எந்த அளவுக்கு நிறைவேறுகிறது? Is there purpose of God is fulfilled? என் ஆண்டவருடைய நோக்கம் இதிலே நிறைவேறி இருக்கிறதா என்று சொன்னால், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு இல்லை, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மீட்பு இல்லை. என் ஆண்டவர் இரத்தம் சிந்த வேண்டும் என்று சொன்னால் அவர் சிலுவை பாடுகளை பார்க்க வேண்டும், சுமக்க வேண்டும். என் ஆண்டவர் சிலுவையை சுமக்கிற பொழுது, சிலுவையிலே பாடுகளை சந்திக்கும் பொழுது, என் மக்களுக்காக, என் படைப்புகளுக்காக என்கிற எண்ணங்களோடு அதை அவர் செய்கிறார். It's a desire of God. சிலுவை பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டது என்பது அவருடைய ஆசையாய் காணப்படுகிறது. ஒருவரும் கெட்டுப்போகக்கூடாது என்கிற நோக்கத்தோடு, தன் படைப்புகள் பாழ்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவர் சிலுவை பாடுகளை சுமக்க, சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க அவர் ஆயத்தமானார். ஒப்பு கொடுக்க ஆயத்தமானார். சிலுவையில என் மீட்புக்கான கிரயத்தை அவர் செலுத்தி விட்டார். He paid the price on the cross. என் மீட்புக்கான கிரயத்தை என் ஆண்டவர் அங்கே செலுத்தி விட்டார். இன்றைக்கு அதை யோசிக்கிற மும்மணி தியானத்துல அமர்ந்து அவர் சிலுவையிலே சொன்ன 7 வார்த்தைகளை தியானிக்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை பார்த்து எப்படி பயணிக்க போகிறோம்? எதை பார்த்து எப்படி பயணிக்க போகிறோம்? அருமையான பாமாலையில ஒரு பாடல் உண்டு, 103வது பாடல். என் அருள்நாதா இயேசுவே, சிலுவை காட்சி பார்க்கையில் பூலோக மேன்மை நஷ்டமே என்றுணர்ந்தேன் என் உள்ளத்தில். என் ஆண்டவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் என் வாழ்க்கை நான் சீர்தூக்கி பார்க்க இறைவன் தொங்குகிற சிலுவையை பார்க்கும் பொழுது அந்த சிலுவை எனக்கு போதிக்க ஆரம்பிக்கிறது. அருமையான பாடல் அது. என் அருள் நாதா இயேசுவே, சிலுவை காட்சி பார்க்கையில்.
என்னருள் நாதா இயேசுவே, சிலுவை காட்சி பார்க்கையில்.